தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு அதிர்ச்சியான செய்தி. தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு அதிர்ச்சியான செய்தி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியது. அதாவது தாழ்த்தப்பட்டவர்கள் இடஒதுக்கீட்டில் உள் உள் ஒதுக்கீடு வழங்க மாநில அரசுக்கு அதிகாரம் உண்டு என்று தீர்ப்பளித்தது. ஏற்கனவே கருணாநிதி ஆட்சியில் அருந்ததியருக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. இதை அனைவரும் எதிர்த்தனர். தமிழகத்தில் மக்கள் தொகை அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். க அருந்ததியர் சமூகத்தினருக்கு மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. ஆனால் அவர்களுடைய மக்கள் தொகை இரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் என்று கூறப்படுகிறது. இரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் உள்ள மக்கள் தொகையினருக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது. வழக்கமாக ஒரு சதவீதம் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் குறைந்தபட்ச இடஒதுக்கீடு வழங்குவார்கள். மற்ற இதை அவர்கள் போட்டி கடும் போட்டி மூலம் ஓப்பன் காம்படிஷனில் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அதுதான் ஒரு பொதுவாக ம ஒரு ஒரு சாதிக்கு இடஒதுக்கீடு என்று சொன்னால் முப்பது சதவீதம் இட மக்கள் தொகை உள்ளவர்கள் என்று சொன்னால் பத்து சதவீதம் தான் இடஒதுக்கீடு வழங்குவார்கள். முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் இப்பொழுது தமிழகத்தில் அறுபத்தி ஒம்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது. முப்பத்தோரு சதவீதம் வந்து பொது போட்டி, கடுமையான போட்டியில் வந்து நீங்கள் ஜெயிச்சுக்கோங்க அப்படின்னு விடுவாங்க. மீதி அறுபத்தோரு சதவீதம் தான் வந்து இடஒதுக்கீடு. அப்படி பார்க்கும்போது அந்தந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் முப்பது சதவீதம்னா பதினஞ்சு சதவீதம் தான் இடஒதுக்கீடு வழங்குவாங்க. ஐம்பது சதவீத மக்கள் தொகை இருந்தால் இருபத்தஞ்சி சதவீதம் இடஒதுக்கீடு, அதுதான் முறை. ஆனால் இரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் மக்கள் தொகை உள்ள அருந்ததியர் சமூகத்தினருக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது தவறானது. அவருக்கு ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் தான் வந்து வழங்கணும். இந்த மூன்று சதவீதம் பத்தாவதுன்னு சொல்லிட்டு இப்போ அருந்ததியர் என்ன கேட்குறாங்க, ஆறு சதவீத இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிறாங்க. அவங்க மக்கள் தொகையே டூ பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் தான், ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் தான். இந்த சூழ்நிலையில் இதை விடுதலை சிறுத்தை கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் என்ன சொல்கிறாப்புல, தாழ்த்தப்பட்ட இடஒதுக்கீடை வந்து மூன்றாக பிரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறார். போகிற போக்க பார்த்தா மூன்று இதாக பிரிச்சுவாங்க, பள்ளர், பறையர், சக்கிலியர் மூணு பேர்த்துக்கும் ச பிரித்து கொடுத்துருவாங்க போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, அந்த கிறிஸ்துதாஸ் காந்தி அறிக்கையின் அடிப்படையில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் தான் இருக்குன்னு சொல்லி கிறிஸ்துதாஸ் காந்தி வந்து அறிக்கை சமர்ப்பித்திருக்காருன்னு சொல்கிறார். அதுதான் அதிர்ச்சிகரமான விஷயம். அடுத்ததான் என்ன சொல்கிறாங்க, பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் இருக்கிறதா சொல்கிறாப்புல. அதாவது தேவேந்திர வேளாளர் சமூகத்தை விட நான்கு மடங்கு அதிகமாக பறையர் சமூகம் இருக்குதுன்னு சொல்லி புள்ளி விவரம் காமிக்குது.
தேவேந்திர குல வேளாளர்கள் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் தான் அப்படின்னு சொல்லி அந்த கிறிஸ்துதாஸ் அறிக்கையில் வந்து சொல்லியிருக்கு அப்படிங்கிறாப்புல. தேவேந்திரகுல வேளாளர்கள் தமிழகத்தில் பத்து சதவீதம் பேர் இருக்காங்க, அதுதான் உண்மை. ஆனால் என்னைக்கு எடுத்த புள்ளி விவரம் தெரியல, மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் சொல்லி தவறாக திருச்சி ஒரு அறிக்கை சமர்ப்பித்திருக்காங்க. ஏன் அதுக்கு தான் வந்து சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்து, இப்போ நடத்துன்னு சொல்கிறோம், இப்போ நடத்து, அப்போ தான் எந்தெந்த ஜாதி எத்தனை சதவீதம் தெரிய வரும். தேவேந்திர குல வேளாளர் பத்து சதவீதமா, மூணு சதவீதமா, ஒரு சதவீதமா, இல்லை ஒரு சதவீதத்துக்கும் கீழேயா, இல்லை ஐம்பது சதவீதமா அப்படிங்கிறது அப்போ தான் தெரிய வரும். தேவேந்திர குல வேளாளர்கள் மூன்று ச புள்ளி ஐந்து சதவீதம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணதாஸ் காந்தி அறிக்கை சொன்னார்னு சொல்லி ரவிக்குமார் சொல்கிறாப்புல. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்ல முடியாது. ஒரு தவறான ஒரு புள்ளி விவரத்தை வந்து அரசாங்கத்தில் சமர்ப்பிச்சிருக்காங்க. தேவேந்திர குல வேளாளர்கள் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. சாதிவாரி கணக்கெடுப்பு புதுசாக நடத்தணும், அப்போந்தான் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் மற்றும் மற்ற சமூகத்தினர் எத்தனை சதவீதம் இருக்குது அப்படின்னு தெரிய வரும். அதுக்கேற்ற மாதிரி இடஒதுக்கீடு புதுப்பித்து வழங்கணும், அதுதான் முறை. என்றைக்கோ எடுக்கப்பட்ட ஒரு தவறான புள்ளி விவரத்தை வச்சுட்டு இன்றைக்கி வந்து பேசுகிறாங்க, ரொம்ப வேதனையாக இருக்குது. அதுக்கு தான் எல்லாருமே குரல் கொடுக்குறாங்க. டாக்டர் ராமதாஸ் குரல் கொடுக்குறாப்புல, திருமாவளவன் குரல் கொடுக்குறாப்புல, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துன்னு சொல்லி. ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் கண்டுக்கவே இல்லை. செவிடங்காதில் ஊதுன சங்கு மாதிரி இருக்குது. மத்திய அரசும் கண்டுக்கல, ரொம்ப வேதனையாக இருக்குது. இந்த அருந்ததியர் வந்து ரெண்டு புள்ளி ஒம்பது சதவீதம் தான் இருக்காங்க. ஒன்று புள்ளி அஞ்சு சதவீதம் தான் அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும். மூன்று சதவீதம் வழங்கியிருக்காங்க. மக்கள் தொகையே ரெண்டு புள்ளி ஒம்பது சதவீதம் தான். அப்போ மூன்று சதவீதம் ஏன் இட இடஒதுக்கீடு அதிகமாக கொடுத்த? இப்போ என்ன கேட்குறேன், எனக்கு ஆறு சதவீதம் வேணும் அப்படிங்கிறான். அதான் புதுசாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தேவேந்திர குல வேளாளர்கள் மூன்று புள்ளி ஐந்து சதவீதமாக, பத்து சதவீதமாக, இருபது சதவீதமாக, இல்லை ஒரு சதவீதமாக அப்படிங்கிறது தெரிய வரும்.